மூன்று மணி செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக துரை வைகோ அறிவிப்பு. கட்சியை சிதைக்கும் வேலையை மறைமுகமாக ஒருவர் செய்வதாக குற்றச்சாட்டு. மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து துரை வைகோவின் விலகலை ஏற்க தலைமை மறுப்பு. நாளை நடைபெறும் நிர்வாக குழு கூட்டத்தில் ஆலோசித்து சுமூக முடிவு எடுக்க திட்டம். மதிமுக கட்சி பொறுப்பிலிருந்து துரை வைகோ விலகுவதற்கு மல்லை சத்யாவே காரணம் என தகவல். துரை வைகோ விலகல் குறித்த கேள்விக்கு பதிலளிக்க மல்லை சத்யா மறுப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். குலத்தொழிலை ஊக்குவிப்பதாலேயே மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்ப்பதாக விளக்கம். தவெக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் ஆலோசனை கூட்டத்தில் வீடியோ மூலமாக விஜய் உரை. இனிமேல் ரசிகர்கள் அல்ல, மெய்நிகர் வீரர்கள் என பேச்சு.
இனிமேல் நீங்கள் எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ். அப்படிதான் உங்க எல்லாரையுமே நான் கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். Virtual warriors.
டெல்லியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரை சந்தித்து பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி, மசோதா நிலுவை விவகாரத்தில் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் சந்திப்பு. தமிழ்நாட்டில் இருபத்தைந்தாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு. மூன்று நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக சென்னையில் ஏசி புறநகர் ரயில் சேவை தொடக்கம். கடற்கரை செங்கல்பட்டு, கடற்கரை தாம்பரம் இடையே நாள்தோறும் ஆறு முறை இயக்கம். சென்னையில் ஜூன் மாதத்தில் நூறு மின்சார பேருந்துகளை பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை. ஐந்து பணிமனைகளில் சார்ஜிங் வசதி உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தும் பணியில் மாநகர போக்குவரத்து கழகம். வேடசந்தூர் அருகே ஆறரை சவரன் தங்க நகைக்காக ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அதிகாரி கொலை. குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்து கொன்ற சிறுவன் கைது.
புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமியின் வீடு உள்ளிட்ட ஏழு இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் சோதனை. வெப்பத்தை தணிக்கும் வகையில் கொடைக்கானலில் குவிந்து வரும் சுற்றுலா பயணிகள். ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்த வாகனங்கள். தொடர் விடுமுறையையொட்டி கன்னியாகுமரியின் திற்பரப்பு அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். மழை போல் கொட்டிய அருவியில் மக்கள் உற்சாக குளியல். கன்னியாகுமரியில் கடலின் நடுவே திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி பாலம். பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் நான்கு நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி. டெல்லியின் முஸ்தாபாத் பகுதியில் கட்டடம் இடிந்து நான்கு பேர் உயிரிழப்பு. இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ள பன்னிரண்டு பேரை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தீவிரம். இந்தோனேஷியாவின் மேற்கு சுமத்ராவில் கடும் எரிமலை சீற்றம். பல அடி உயரத்திற்கு புகை பரவியதால் மக்கள் அச்சம். ஐபிஎல் தொடரில் இன்றைய முதல் போட்டியில் குஜராத் டெல்லி அணிகள் மோதல். இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் போட்டியில் ராஜஸ்தான் லக்னோ அணிகள் மோதல். கனடாவில் பேருந்துக்காக காத்திருந்த இருபத்தோரு வயது இந்திய மாணவி சுட்டுக் கொலை. இருதரப்பினருக்கிடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையின் போது உயிரிழந்த பரிதாபம். போதைப்பொருள் வழக்கில் நடிகர் சாக்கோ கைது செய்யப்பட்டிருக்கிறார். மலையாள நடிகரான சாக்கோ கைது செய்யப்பட்டிருக்கிறார் போதைப்பொருள் வழக்கு தொடர்பாக. குட் பேட் அக்லி படத்தில் நடித்த ஷைன் டாம் சாக்கோ கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், கைதுக்கான காரணம் குறித்து விவரிங்கள்.
அப்படின்னா ஷைன் டாம் சாக்கோ கேரளா திரையுலகில் எப்பவுமே ஒரு சர்ச்சைக்குரிய நடிகராக தான் அவர் வலம் வருகிறார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வியாழக்கிழமை ஒரு ஹோட்டலில் இந்த போதை தடுப்பு பிரிவினர் ஒரு சோதனையை மேற்கொள்கின்றனர். அந்த அதிகாரிகள் அங்கே வருவதை தெரிந்து கொண்ட ஷைன் தாமு ஷைன் டாம் சாக்கோ ஒரு படியிலிருந்து ஓடி இறங்கி ஒரு பைக்கில் அவர் தப்பித்து செல்லக்கூடிய ஒரு சிசிடிவி காட்சிகளை நாம் நாம் வெளியிட்டிருந்தோம். அவர் அன்று, அதாவது எர்ணாகுளத்தில் அவர் அன்று அங்கிருந்து அந்த அந்த அதிகாரிகளிடம் தப்பித்து வேறொரு இடத்திற்கு சென்று விட்டார். கடந்த இரண்டு நாட்களாக அவர் தலைமறைவாக இருந்தார். நேற்று அவர் வீட்டில் அவருக்கு அவரை நேரடியாக அவர் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று அவருக்கு சம்மன் வழங்கப்பட்டிருந்தது. இன்று காலை அவர் எர்ணாகுளத்தில் ஆஜரானார். அதாவது இரண்டு நாட்களாக அவர்களுக்கு அவரை காவல்துறை தேடி வந்திருந்த நிலையில் இன்று காலை அவர் ஆஜரானார். தற்போது விசாரணை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் விசாரணைக்கு பிறகு தற்போது ஷைன் டாம் சாக்கோ தற்போது கைது செய்யப்ப கைது செய்திருப்பதாக கேரளா காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மிக முக்கியமாக கடந்த வாரம் ஒரு ஒரு பெண் நடிகையும் ஒரு அதாவது பெயர் குறி குறிப்பிடாமல் ஒரு பெண் நடிகையும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதாவது அந்த படப்பிடிப்பு தளத்தில் ஒரு நடிகர் தன்னிடம் தவறாக நடந்து கொண்ட முயன்றதாகவும் அவர் போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருக்கலாம் இருக்கலாம் என்றும் தெரிவித்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து ஒரு வீடியோவும் வெளியிட்டிருந்தார். அது அதுவும் ஷைன் டாம் சாக்கோ என்றுதான் கூறப்படுகிறது. இன்று அதாவது இன்று சுமார் முப்பத்தி ரெண்டு கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டதாக முதல்கட்ட தகவல் வெளியாகிருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு அவர் வழங்கிய பதில்கள் திருப்தி அளிக்காத நிலையிலேயே தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மிக முக்கியமாக இந்த போதைப் பொருட்கள் தொடர்பு தொடர்புடைய இந்த என்டிபிஎஸ் செக்ஷன்ஸ்ல அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது இது எல்லாமே மிகவும் வலிமையான பிரிவுகள். இனி அவர் கைது செய்யப்பட்டு இனி அவர் கண்டிப்பாக அவர் சிறையிலும் அடைக்கப்படுவார். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி முகிலன். சென்னை அரும்பாக்கத்தில் தேங்கியிருந்த தண்ணீரில் மின்கம்பி விழுந்திருந்தது தெரியாமல் அதனை மிதித்து உயிருக்கு போராடிய சிறுவனை மீட்டுள்ளார் கண்ணன் என்ற இளைஞர். அவருடன் நமது செய்தியாளர் தமிழரசி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இப்போ சில நாட்களுக்கு முன்பு ஒரு மழைநீர்ல அந்த கரண்ட் ஷாக் அடிச்சு ஒரு சிறுவன் வந்து விழுந்தப்போ அதை போய் நீங்க தைரியமா காப்பாத்தி அந்த வீடியோவும் வெளியாயிருக்கு. அன்னைக்கு என்ன நடந்துச்சு, அந்த சம்பவத்தை பத்தி சொல்லுங்க.
அன்னைக்கு காலையிலேருந்து நல்ல மழை மேம், நல்ல மழை, தண்ணி ஃபுல்லாக இங்கே ரோட்டில் தேங்கி இருந்துச்சு. அந்த சின்ன பையன் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்காண்டி நடந்து வந்துட்டு இருந்தான். நான் இங்கேருந்து பைக் கலெக்ஷனுக்கு போகிறதுக்காண்டி பைக் எடுத்துகிட்டு போனேன். இப்போ எதுக்கு வந்துட்டு இருந்த சின்ன பையன் வந்து திடீர்னு தண்ணிக்குள்ளே விழுந்தான். விழுந்ததுக்கப்புறம் நான் நினச்சேன் கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டான்னு நினச்சேன். ஆனால் கிட்ட போய் பார்த்ததுக்கப்புறம் அவன் கையெல்லாம் ஒரு மாதிரி படப்படுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் தெரிஞ்சது இந்த மாதிரி அவனுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ரெண்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் வரல. சரி நானும் போயிட்டு நானே போயிட்டு கையை தொட்டு பார்த்தேன், ஷாக் வந்தது, எனக்கும் ஷாக் அடிச்சது. சரி ரெண்டாவது தடவை தூக்கிட்டேன், அவனை கையை பிடிச்சி இழுத்துட்டேன். அதுக்கப்புறம் பையன் என் கூட வந்துட்டான். அழைச்சிட்டு போயிட்டு அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து அவன் நெஞ்சில் கை வச்சு அமுக்கி அதுக்கப்புறம் மூச்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்து அவனை கொண்டு போய் நானும் எங்கள் சார் ராஜமோகன் சாரும் அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்தோம்.
இப்போ நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இதான் மேம் எங்கள் ஆஃபீஸ், பாலாஜி என்டர்பிரைசஸ். நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன். நான் கொஞ்சம் வருஷமாகவே இங்கே தான் வேலை பார்க்குறேன். நான் வேலை பார்க்குறது நான் ரொம்ப வருஷமாக இங்கே பார்த்துட்டு இருக்கேன். இங்கே எப்போவுமே தண்ணி நிற்கும் மேம். தண்ணி நிற்கும். ஆனால் அந்த கேபிள், அந்த எலக்ட்ரிக்கல் கேபிள் எல்லாமே வந்து ரோட்டில் இருக்கும். தண்ணி வர தண்ணி வர சுச்சுவேஷனில் அது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. இந்த மாதிரி நிறையா நடந்திருக்கு மேம். இங்கே அடிக்கடி இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இந்த ஒயரு இதெல்லாம் வந்து எப்போவுமே ரோட்டில் கிடக்கு. அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்துக்கோங்க நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடி அப்படி இந்த பகுதியில நடந்திருக்கா?
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்து சிவியராக நடந்தது இல்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. அடுத்து சிவியராக நடக்கிறதுக்குள்ளே இது ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ உங்களுக்கும் இந்த சம்பவத்துல அஹ், பாதிக்கப்பட்டீங்கன்னு சொன்னீங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு இப்போ உங்களுக்கு?
எனக்கு அவ்வளோவா நான் பாதிக்கப்படல மேம். எனக்கு வந்து ஒரு ஒன் டூ ஹவர்ஸ்க்கு வந்து என்னால் நார்மலாக இருக்க முடியல, நார்மலைஸாக இருக்க முடியல என்னால். அதுக்கப்புறம் நான் ஆட்டோமேட்டிக்காக அந்த பையனை பார்த்தோம், நானும் சாரும் போயிட்டு பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் நல்லா இருக்கான், கேட்டான், தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொன்னான். நல்லா பேசலாம். அதுக்கப்புறம் நான் பழைய நிலைமைக்கு வந்துட்டேன்.
இப்போ நீங்க அந்த பையனுக்கு ஆல்ரெடி ஷாக் ஆயிடுச்சு. அப்போ உங்களுக்கும் அங்க போய் தொட்டா அதுல கரண்ட் ஷாக் அடிக்கும். இதை தாண்டி இப்ப நீங்க இப்படி போய் உதவி பண்ணிருக்கீங்க, இது எப்படி இந்த தைரியம் வந்துச்சு? இல்ல இது என்ன?
இதில் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை மேம். அந்த பையன் மூஞ்சியை பார்த்தோன்னா எனக்கு என் உயிரா அவன் பையன் உயிரான்னு கேட்கல, அந்த பையன் தான் மேம் முக்கியம். கடைசி வரையும் அந்த பையனுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் நிம்மதியாக வாழ்க்கையில் வாழ முடியாது. எனக்கு தெரிஞ்சு என்னால் லாஸ்ட் வரைக்கும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது மேம். இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன் மேம். அந்த பையன் நல்லா இருக்கான், சந்தோஷமாக இருக்கேன்.
அந்த பையன் அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசினாரா? அந்த அவங்க ஃபேமிலி என்ன சொன்னாங்க?
பேசினா அவங்க அம்மா அப்பாலாம் ரொம்ப thanks சொன்னாங்க, அழுதாங்க. அழுகாதீங்க, பையனை பத்திரமா பார்த்துங்கன்னு சொன்னேன். நல்லா இருக்காங்க, thanks நானும் சொன்னான்.
இப்போ அந்த சம்பவம் இப்போ உங்களுக்கு எவ்வளவு இப்போ இதா மாறி இருக்கு?
மாறி இருக்கிறது ஒன்றும் இல்லை மேம். எல்லாரும் மாறினா நல்லா இருக்கும் மேம். எல்லாரும் யோசிக்காமல் போயிட்டு ஒரு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாரும் கொடுக்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து எதுவும் ரோட்டில் இந்த மாதிரி நடந்தால் நம்ம கண்ணை மூடிட்டு போகாமல் ஏதோ ஒன்று நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை யாராவது ஒரு நாள் பண்ணிட்டுனா நல்லாயிருக்கும்.
ம், ம், ம்.